அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد.
يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் வஞ்சி கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுங்கள். அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லையை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துலாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து இறைவேதம். திருக்குரானை அணுவதற்கு அணுகுவதற்கு முன் திருக்குரான் பற்றிய அடிப்படையான சில செய்திகளை அறிந்து கொள்வது அவசியம். இறைவனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டு அவர்கள் வழியாக மக்களுக்கு கிடைத்ததே திருக்குரான் என்பது முஸ்லிம்களின் நம்பிக்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேச்சுகளில் ஒரு வரி கூட திருக்குரானில் இடம்பெறவில்லை என்று திருக்குரானே தெளிவாக பிரகடனம் செய்கிறது. ஆயினும் முஹம்மது நபியால் எழுதப்பட்டதே திருக்குரான் என்று முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் பலர் நினைக்கின்றனர். இது தவறாகும். திருக்குரான் முஹம்மது நபியின் கூற்று அல்ல என்பதை பின்வரும் சான்றுகளின் அடிப்படையில் முஸ்லீம் இல்லாதவர்களுக்கும் அறிந்து கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுயமாக கற்பனை செய்து அதை இறை செய்தி என மக்களிடம் கூறியிருக்கலாம் என்பதுதான் முஸ்லீம் அல்லாதவர்களின் சந்தேகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமாக உருவாக்கி இதை கூறியிருக்க முடியாது என்பதற்கு ஏற்கத்தக்க நியாயமான பல காரணங்கள் உள்ளன. பொதுவாக மனிதர்களின் பேச்சுக்களில் முரண்பாடுகள் காணப்படும். ஒரு நாள் இரண்டு நாள் முரண்பாடு ஏற்படாத வகையில் மிகவும் கவனமாக பேசிட இயலும். எவ்வித முரண்பாடும் இன்றி எவராலும் ஆண்டு கணக்கில் பேசிட இயலாது. எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் அவரது ஐந்து வருட பேச்சுக்களை ஆய்வு செய்தால் ஏராளமான விஷயங்களில் அவர் முரண்பட்டு பேசியிருப்பதை காண முடியும். முன்னர் பேசியதை மறந்து விடுதல், முன்னர் தவறாக விளங்கியதை பின்னர் சரியாக விளங்குதல், கவலை, துன்பம் போன்ற பாதிப்புகள் காரணமாக போதுமான கண கவனமின்றி பேசுதல், யாரிடமும் பேசுகிறோமோ அவர்கள் மனம் கோணக்கூடாது என்பதற்காக அல்லது அவர்களிடமிருந்து ஆதாயம் பெறுவதற்காக வளைந்து கொடுத்து பேசுதல், வயதாவதால் மூளையின் திறனில் ஏற்படும் குறைபாடுகள், விளைவுகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் அஞ்சி இரட்டை நிலை மேற்கொள்ளுதல் மற்றும் இது போன்ற ஏராளமான பலவீன்கள் மனிதர்களுக்கு இருப்பதால் முரண்பாடுகள் இல்லாமல் பேசும் ஒரே ஒருவரை கூட காண காண முடியாது. ஆனால் திருக்குரானை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது சிறிதாக இருபத்தி மூணு ஆண்டுகளாக மக்களிடம் போதித்தார்கள். இது அவர்களின் கற்பனையாக இருந்திருந்தால் இருபத்தி மூணு வருட பேச்சுக்களில் ஏராளமான முரண்பாடுகளை முரண்பாடுகள் அவர்களிடம் ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் திருக்குரானில் முரண்பாடுகள் எல்லளவும் இல்லை. மேலே சுட்டிக்காட்டிய மேலே சுட்டிக்காட்டிய பலவீன்கள் எதுவுமே இல்லாத ஏக இறைவனின் வார்த்தையாக திருக்குரான் இருந்தால் மட்டுமே முரண்பாடு இல்லாமல் இருக்க முடியும். இறைவனிடமிருந்து வந்ததால் தன்னுள் முரண்பாடு இல்லை என்று மனிதகுலத்துக்கு திருக்குரான் அறைகூவல் விடுக்கிறது. திருக்குரானை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் செய்திகள் என்று அறிமுகம் செய்துள்ளார்கள். இறைவனின் செய்திகள் என்றால் அது மனிதர்களின் செய்திகளைப் போல் அல்லாமல் அனைத்து வகையிலும் அனைத்தையும் மிஞ்சும் வகையிலும் அமைந்திருக்க வேண்டும். திருக்குரான் இப்படி அமைந்துள்ளதா என்று என்றால் அரபு மொழி அறிந்த முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் திருக்குரானை ஆய்வு செய்தால் மனிதனால் எட்ட முடியாத உயர் உயர்ந்த தரத்தில் அது அமைந்திருப்பதை அறிந்து கொள்வார். அரபு மொழியின் மிக உயர்ந்த இலக்கியமாக திருக்குரான் பதினான்கு நூற்றாண்டுகளாக மதிக்கப்பட்டு வருகிறது. மாபெரும் இலக்கியங்களில் பொய்களும் மிகையான வர்ணனைகளையும் அவசியம் இடம்பெற்றிருக்கும். ஆனால் திருக்குரானில் பொய் இல்லை, முரண்பாடு இல்லை, ஆபாசம் இல்லை, மிகையான வர்ணனைகள் இல்லை, கற்பனை கலவை இல்லை, நழுவுவதிலும் மழுப்புவதிலும் இல்லை. மன்னர்களையும் வல்லர்களையும் வள்ளல்களையும் மிகைப்படுத்திய புகழுதல் இல்லை.
இலக்கியத்திற்கு சுவையூட்டும் இந்த அம்சங்கள் அனைத்தையும் அடியோடு நிராகரிக்கப்பட்டு நிராகரித்துவிட்டு உண்மைகளை மட்டுமே மிக உயர்ந்த இலக்கியத்துடன் இலக்கிய தரத்துடன் குர்ஆன் பேசியிருப்பது அன்றைய இலக்கிய மேதைகளையும் பிரமிப்புடன் பார்க்க வைத்தது. இன்று வரை அந்த பிரமிப்பு நீடிக்கிறது. இவ்வளவு உயர்ந்த இலக்கிய தரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நூலை இயற்ற வேண்டும் என்றால் அவர் மாபெரும் பண்டிதராகவும் அரபு மொழியில் கரை கண்டவராகவும் முந்தைய இலக்கியங்களை கரைத்து குடித்தவராகவும் இருக்க வேண்டும், இருந்திருக்க வேண்டும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுதவும் படிக்கவும் தெரியாது என்பது ஆச்சரியமான உண்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது என்பது அவர்களின் தகுதியை குறைக்குமா என்பதை பல சான்றுகளின் குறிப்பில் விளக்கியுள்ளோம். அரபு மொழி பண்டிதராக இல்லாத முந்தைய இலக்கியங்களை வாசிக்கவும் தெரியாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்தமாக கற்பனை செய்தால் எந்த தரத்தில் இருக்குமோ அந்த தரத்தில் திருக்குர்ஆன் இல்லை. அரபு மொழி பண்டிதர் கற்பனை செய்தால் எந்த தரத்தில் இருக்குமோ அந்த தரத்திலும் இல்லை. மாறாக அதைவிட பல மடங்கு உயர்ந்த தரத்தில் இருக்கிறது. எனவே இது இறை செய்தியாகத்தான் இருக்க முடியும். பொதுவாக ஒரு நூல் எந்த அளவுக்கு உயர்ந்த இலக்கிய தரத்துடன் அமைக்கப்பட்டுள்ளதோ அந்த அளவுக்கு சாதாரணமான மக்களிடமிருந்து அறியப்பட்டு விடும், சாதாரண மக்களிடமிருந்து அந்நியப்பட்டுவிடும். மிக உயர்ந்த இலக்கியங்கள் எந்த மொழியில் இருந்தாலும் அந்த மொழியின் பண்டிதர்கள் மட்டுமே அதை புரிந்து கொள்ள முடியும். அம்மொழி பேசும் சாதாரண மக்களுக்கு அவை புரியாது. சாதாரணமான மக்களுக்கும் புரியும் வகையில் ஒரு நூல் இருந்தால் நிச்சயமாக உயர்ந்த இலக்கியத்திற்குரிய அம்சங்கள் அந்த நூலில் இருக்காது. ஆனால் அரபு மொழியை பேச மட்டுமே தெரிந்த மக்களுக்கும் திருக்குர்ஆன் புரிந்தது, பண்டிதர்களையும் கவர்ந்தது. அரபு மொழியில் உள்ள எண்ணற்ற இலக்கிய நூல்களை இன்றைய அரபுகளில் பலரால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அரபு மொழி பேசும் ஒவ்வொருவரும் குர்ஆனை புரிந்து கொள்வார்.
இன்றைக்கும் கூட எந்த மனிதனாலும் இத்தகைய அம்சத்தில் ஒரு நூலை இயற்ற முடியாது. எந்த மனிதருக்கும் இயற்ற இயலாத ஒரு நூலை மக்களிடம் முன்வைத்து இது இறைவேதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாதிட்டார்கள். குர்ஆன் முஹம்மது நபியின் கற்பனை அல்ல என்பதற்கு இதுவும் சான்றாக அமைந்துள்ளது. புரியுதா உங்களுக்கு? மிச்சத்தை நம்ம நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதிக நேரம் நம்ம த நேரத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு சலிப்படைந்து விடும். ஆகையால் நாம் மீதி வருவதை நாளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதே போல் நாம் வந்து எப்போதுமே ஒரு விஷயங்களை வந்து தெளிவாக படிக்கணும். குர்ஆனை வந்து நம்ம படிக்கணும். துவாக்களை அதிகப்படுத்துங்க, அது ரொம்ப உங்களுக்கு முக்கியமாக இருக்கும். முக்கியமாக அல்லாஹ்வுக்கு பிடிச்ச ஒரே ஒரு விஷயம் வந்து ஆயத்துல் குர்சி ஓதுறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் அதை வந்து ஓதிங்க. அல்லாஹு லா இலாஹ, முக்கியமாக பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஆரம்பிங்க. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதிஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யாருதான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதென்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். ஒருபோதும் அல்லாஹ்வை மறந்து வாழாதீர்கள். நாம் அனுப்பப்பட்டதே அவனை தொழுவதற்காக மட்டுமே தான். மீதமுள்ள அனைத்து காரியங்களும் உங்களுக்கான சோதனை. அதை நீங்கள் வெற்றி பெற்று நீங்கள் சொர்க்கம் நுழைவதற்காகவே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதேபோல் இரண்டாவது அத்தியாயத்தில் ஓத வேண்டிய சூறா ஒன்று கடைசி பாகத்தில் வசனமாக இருக்கிறது. அது மிகவும் ஒரு சிறந்த ஒரு துவா. அந்த துவாவை அடிக்கடி நீங்கள் ஓதிக்கொண்டே இருங்கள். அவன் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் மன அமைதி ஏற்படுத்துவான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இதோடைய பொருள் என்னன்னா, இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையேயும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவி உற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். புரியுதா உங்களுக்கு? நம்ம வந்து அதிகமாக துவாவை அதிகப்படுத்தணும். அதே போல் நீங்கள் வந்து ஃபஜ்ருடைய தொழுகையை வந்து கண்டிப்பான முறையில் தொழுகணும். நான் நேற்று தான் வந்து ஒரு எனக்கு தெரியும், நானும் கேட்டிருக்கேன் பல முறை, அதோடைய அருமை பெருமைகளும் தெரிஞ்சிருக்கு. தெரிந்தாலும் நேரம் கருதி இங்கே வந்து மூணே காலுக்கு தான் பாங்கு சொல்கிறாங்க. மூணே காலுக்கு பாங்குன்னா பார்த்துக்கோங்க, ஃபஜ்ருடைய பாங்கு. அப்போ நாங்கள் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு ரொம்ப அசதியாக இருக்கும் பொழுது அங்கே அந்த ஃபஜ்ருவையை வந்து நம்ம வந்து விட்டுடுறோம். பல நாள் விட்டுட்டோம். ஆனால் அதேமாரி வந்து எழுந்திரிச்ச உடனே தொழுதுருவேன். இருந்தாலும் அந்த ஃபஜ்ருடைய நேரத்தில் அந்த பள்ளிக்கு போய் எல்லாரோடும் சேர்ந்து அந்த முன் சப்பை பிடிச்சி, அந்த முன் சப்பில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அந்த முன் சப்பில் வந்து அந்த முன் வரிசையில் வந்து போய் நிற்கிறது வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அந்த நன்மைகள் என்னவென்று தெரிந்தால் ஊனமாக இருப்பவர்கள் கூட ஓடி போய் அங்கே நிற்பார்களாம். இல்லைன்னா சீட்டு குலுக்கி போட்டு யார் வந்து முன் வரிசையில் நிற்பது என்பதை திரு போட்டி போடுவார்களாம். அப்போ எந்த அளவுக்கு அந்த முன் வரிசையில் வந்து அவ்வளோ நன்மைகளை அல்லாஹ் அதிகப்படுத்தி உள்ளான். அதே போல் வந்து இவங்கெல்லாம் வந்திருக்காங்களா என்று கணக்கெடுப்பு இருப்பாங்களாம் ஃபஜ்ரில். அதே போல் இரண்டு உலக நன்மைகளை உள்ளடக்கிய அந்த ஃபஜ்ரை நேரம் கருதி நான் தவற விட்டுக்கிட்டே இருந்தேன். மன வருத்தமாக தான் இருந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையில் வந்து தூங்காமல் சில நேரத்தில் ஃபஜ்ரை பிடிச்சிருவேன், தூங்கவே மாட்டேன். நேராக ஃபஜ்ர் வரைக்கும் முழிச்சிருந்து அந்த ஃபஜ்ரை போய் பிடிப்பேன். ஆனால் அதே போல் இருக்கும்போது நான் எனக்கு ஒரு நேற்று ஒரு ஹதீஸ் வந்து க ஒரு பயான், யார் ஒருவர் ஃபஜ்ரை தொழுகிறாரோ அவர் வந்து அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். அவருக்கு அன்று நடக்கும் எந்த ஒரு ஆபத்து காரணியுமானாலும் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றுகிறான் என்று மன உருக அவர் சொன்ன பயான் உண்மையாகவே மனதிற்கு மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. மனமகிழ்ந்து, ஆகையால் இன்று நான் ஃபஜருக்கு அலாரம் வைத்து எந்திரிச்சேன் மூன்று மணிக்கு. மூணே காலுக்குன்னு சொல்லி மூன்றரை மணிக்கு எந்திரிச்சேன். ஆனால் மூன்று மணி மூ மூணே காலுக்குன்ட்டு மூன்று மணிக்கு எந்திரிச்ச பிறகும் மறுபடியும் தூங்கிட்டேன். ஃபஜ்ரை பிடிக்க முடியல, அங்கே பள்ளிக்கு போக முடியல. ஆனால் ஃபஜ்ரை தொழுதுட்டேன். ஃபஜ்ர் ஃபஜ்ர் நேரத்தை பிடிச்சிட்டேன். ஆனால் ஃபஜ்ர் போய் பள்ளியில் தொழுவல. காரணம் மூன்று மூணு மணிக்கு நல்லா தெளிவாக முழிப்பு வந்துடுச்சு. அலாரம் வச்சது மூணு மணிக்கு கரெக்டாக முழிப்பிட்டேன். ஆனால் ஃபஜ்ர் தொழுகைக்கு போகல. அதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து எழுந்திரிச்சு ஃபஜ்ர் தொழுதுட்டேன். தொழுத பிறகு நான் சும்மா இருப்பேன், சும்மா இருக்க முடியுமா? முடியாது. ஏன்னா பயான் சொல்லியே ஆகணும். நம்மளுக்கு நம்ம நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பிளேலிஸ்ட்டு இது பண்ணியிருக்கோம், இறைவனின் பாதை அப்படின்னு அந்த பிளேலிஸ்ட்டு. எப்போதுமே காலையில் எழுந்திரிச்சா பயான் சொல்லி ஆகணுங்கிற கட்டாயம் இருக்குது. அதனால தான் என்ன செய்யலாம், குரானை ஃபுல்லாக ஓதி முடிச்சிட்டோம். நம்ம தமிழில் குரானை ஓதி இறைவனின் பாதையில் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது தான் சரி விளக்கம் கொடுப்போம்னு சொல்லி தான் அப்புறம் எடுத்தேன். அந்த குரானுடைய இதெல்லாம் எடுத்து படிப்போம். என்னால் முடிஞ்சது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு என்னால் தெரிந்ததை நான் சொல்லுவோம். அதனால் சொல்லலான்னு ஆரம்பித்து தான் இப்போ தொகுப்பாக சொல்லியிருக்கேன். அது நிறையா பேஜ் இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னோம்னா இறைவனின் பாதையும் போன மாதிரி இருக்கும், நம்மளும் காலை பயான்னு சொன்ன நாலு பேருக்கு நல்லது சொன்ன மாதிரி இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதெல்லாம் என்னத்துக்குன்னா நம்மளே நம்மளே இப்போ சுய பரிசோதனை பண்ணி நம்மளே நம்மளே திருத்திக்கிறதுக்கு தான். மனிதன் தவறு இழைப்பவனாக தான் இருக்கின்றான். பலவீனத்துக்கு மேல் பலவீனம், பலவீனத்துக்கு மேல் பலவீனம், பலவீனத்துக்கு மேல் பலவீனம் தான் என்று இறைவனால் திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. அதனால் நம்ம வந்து தவறுகள் செய்வ செய்பவனாக தான் இந்த மனம் நாடுகிறது. ஆகையால் அதிலிருந்து தவிர்த்து கொள்ள, என்னையும் காத்துக்கொள்ள, சில பேருக்கு நாம் சொல்லும் பொழுது அவர்களும் தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? அதனால் அப்படியே இந்த பயானை துவங்கினேன். எப்பொழுதுமே நன்மை ஏவுவது என்பது சிறப்பாக இருக்கும், மனம் அமைதி பெறும். இந்த உலகத்தில் நமக்கு பல சோதனைகளும் இன்னல்களும் தொல்லைகளும் துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் அனைத்தும் இருக்கின்றது. அதை எங்கே சொல்வது, எப்படி சொல்வது என்று தெரியாமல் ஒருவருக்கொருவர் சண்டை இழுத்து கொண்டு நாம் இன்னும் ஆழமாக துன்பத்தில் ஆழ்த்து கொள்கிறோம் நம்மளை. அதனால் இது போன்ற சில நன்மைகளும் சில காரியங்கள் செய்தால் மனம் அமைதியாக அடையும் என்பதுதான் உண்மை. எவன் ஒருவன் இறைவனை இறைவனை நோக்கி போகின்றானோ அவனுக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் இருக்கும். ஆனால் அவன் மன அமைதியில் அமைதி பெறும். இது அனைவராலும் ஏற்றுக்கொண்ட உண்மை. இறைவனை நம்புபவர்களுக்கு மட்டும். இறைவனை நம்பாதவர்களை ஒருபோதும் இறைவனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏளனம் செய்வார்கள், கிண்டல் கேலி செய்வார்கள். இந்த உலகம் வாழ்வதற்கென்று சொல்லி பல மனிதர்கள் இல்லை, பல லட்சம் கோடி மனிதர்கள் இன்பத்திலும் சுகபோகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இறைவனை மறந்து. அதில் ஒரு சிறு கூட்டம்தான் இறைவனை நினைத்து நன்மைகளை ஏவி தீமைகளை தடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான பலன்களை கண்டிப்பான முறையில் அந்த மகசர் மைதானத்தில் அந்த அல்லாஹ் இறைவன் தந்த அருள் புரியும் பொழுது யாரெல்லாம் இதை தவிர்த்து ஓடிக்கொண்டிருந்தார்களோ அவர்கள் கை சேதப்பட்டு அப்பொழுதுதான் அவர்கள் புரிந்து கொள்வார்கள், நாம் வீணானதை பின்பற்றி விட்டோம் என்று. திருக்குரானில் அல்லாஹ் கூறுகிறான், இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை, நீங்கள் புரிந்தால் அதுவே உண்மை. ஏனென்றால் இங்கே வந்து எந்த ஒரு காரியமும் முற்று பெறாது, நிம்மதியை தராது. நீங்கள் இறைவழியில் சென்று பாருங்கள், ம மன அமைதி வரும்.
இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து நன்மைகளை ஏவி தீமைகளை தடுத்து மற்றவர்களுக்கு நல்லதை செய்யும் நல்ல உள்ளங்களை கொண்டு யாரெல்லாம் துன்பப்படுகிறார்களோ அவர்கள் கேட்கும் கேட் அவர்கள் வந்து உங்களிடம் கேட்கும் வரை பொறுத்திருக்காமல் காத்திருக்காமல் நீங்களாக வழியே சென்று அவர்களுக்கு உணவாகவோ பொருளாகவோ அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து இறைவனிடத்தில் மிக உயர்ந்த மதிப்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானா என்று சொல்லி இன்றைய இந்த இறைவனின் பாதையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம்.